என் செல்ல குழந்தையே, உனக்கான கடைசி இரவிது. நாளைய விடியலில் உன்னை தேடி வரக்கூடிய முதலாவது செய்தி, அதிலும் குறிப்பாக நான் சொல்லக்கூடிய இவர் மூலமாக வரக்கூடிய முதலாவது செய்தி, நிச்சயமாக இதனை கேட்டு என் பிள்ளை மனமகிழத்தான் போகின்றாய். இந்த வராகி என்னை நம்பினால் மட்டுமே இந்த வார்த்தைகளை நீ கேட்டால் போதும். உன் தாயானவள் நான் உன் முன்னால் நின்று உனக்கான ஒரு விஷயத்தை சொல்லிவிடும் பொழுது அதனை நீ நம்பிக்கையோடு கேட்டால் மட்டுமே அது உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல பலன்களை கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்பி என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ செய்ய தொடங்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான மிகப்பெரிய மாற்றத்தை சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்கும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்லும். நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சரியானது தானா, இது உன் வாழ்க்கைக்கு நிலையானது தானா என்பதனை சர்வ நிச்சயமாக உன்னிடத்தில் என்னவென்று கேட்கும். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் நான் உன்னோடு இருப்பதையும் உனக்காக உன்னை தேடி வருவதையும் நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்காக நீ வேண்டி நிற்கின்ற அத்தனை விஷயங்களும் சரியாக உன் கைகளில் வந்து கிடைப்பதை உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். வராகியினுடைய அன்பு சர்வசாதாரணமான அன்பு அல்ல. அது அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைப்பதும் அல்ல. ஆனால் உன்னை தேடி உனக்காக நான் வந்திருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை என் குழந்தை நீ மறந்துவிடக்கூடாது. இத்தனை காலமும் உன் முன்னால் நின்று உன் அம்மா உனக்கு எடுத்துச் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே நீ என்னவென்று புரிந்து கொள்ளும் பட்சத்தில் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உன்னோடு நான் இருக்கும் இந்த நாட்கள் உனக்காக என்னவெல்லாம் செய்து கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி உன்னோடு உனக்காக இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே சேர்ந்து பயணித்து கொண்டிருப்பவள். என் பிள்ளை எந்த இடத்திலும் தடுமாறிவிடக்கூடாது என்பதற்காகவும் எந்த ஒரு இடத்திலும் என் பிள்ளையை யாரும் ஏமாற்றிவிடக்கூடாது என்பதற்காகவும் உன் கைப்பிடித்துத்தான் நான் உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். தேவையில்லாத விஷயங்களினால் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து உன்னை நடுவீதிக்கு அழைத்து வர பல சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நான் கண்கூடாக கண்டுவிட்ட பிறகு உன் வாழ்க்கையை அவ்வளவு சுலபமாக நான் விட்டு விடுவேனா? இனி உன்னை தேடி வருகின்ற எல்லா நிலையிலும் உனக்காக எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற ஒரு உயிராக உன் அம்மா நான் இருக்கும் இந்த நேரம் என் பிள்ளை எதற்காகவும் நீ கலங்காதே. யார் உன்னை தேடி வருவார்கள் என்றெல்லாம் நினைத்து ஒருபோதும் நீ வருந்தாதே. உனக்காக என்றும் என்றென்றும் உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த தாயினுடைய அன்பு உனக்கு நிலையானது. அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. எத்தனை பேர் எத்தனை விஷயங்களை உன் முன்னால் நின்று செய்தாலும் என் பிள்ளை நீ நீயாக நின்று உன் வாழ்க்கையின் வெற்றியை நிச்சயமாக நீ உறுதி செய்திட வேண்டும். நீ நீயாக நின்று இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை சந்தோஷங்களிலும் முழுமையான மனநிறைவை நீ பெற்றிட வேண்டும். தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் எதையுமே என் பிள்ளை அத்தனை சுலபமாக நீ விட்டுவிடக்கூடாது. இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த சிந்தனைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நிச்சயமாக உன்னை வெளிக்கொண்டு வர வேண்டும். மற்றவர்களை எண்ணி கலங்கியதற்கு எல்லாம் உனக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். தேவையில்லாது யாரையும் நினைத்து என் பிள்ளை வருந்தி கொண்டிருக்காமல் உனக்கான இந்த வாழ்க்கையை முழுமையாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகள் மாற வேண்டும். இந்த காலகட்டம் உன்னை மாற்ற வேண்டும். யாரையும் நம்பி இனி ஏமாந்து விடக்கூடாது என்கின்ற ஒரு உணர்வை நிச்சயமாக என் பிள்ளை உனக்கு கொடுக்க வேண்டும். உன் முன்னால் நான் நிற்கும் இந்த காலம் இனிமேல் எப்பேற்பட்ட விஷயங்களும் உன்னை கண்டால் பதறி ஓடும். இனி எந்த நிலையிலும் என் பிள்ளை உன்னை நான் கலங்க விட்டு விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் அம்மா உனக்கு மிக பெரிய ஆனந்தத்தை நடத்தி கொடுப்பாள் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். இத்தனை கஷ்டத்திலும் உனக்கு ஒரு சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த தாயானவள் என்னுடைய அன்பு மட்டுமே அதை உனக்கு நிகழ்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சுற்றி நின்று வேடிக்கை பார்த்த இந்த மனிதர்களை நீ முதலில் கணக்கில் கொள்ளாமல் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையானாலும் உனக்காக வருகின்ற இந்த தாயானவளின் அன்பு உனக்கு நிலையானது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். மற்றது எல்லாமுமே உனக்கு தானாகவே மிகப்பெரிய உணர்வுகளை கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இத்தனை நாளும் உன் அம்மாவினுடைய அன்பிற்காக நீ ஏங்கி கடைசியில் அதை முழுமையாக உன்னுடைய வாழ்க்கையாகவும் நீ பெற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டாய். இத்தனை காலமும் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா நிலையிலும் சரியாகவும் தரமாகவும் பல விஷயங்களை கொடுத்து உன்னை என்னவென்று உணரவும் வைத்து விட்டது. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, இனி எதையுமே நீ இந்த வாழ்க்கையில் தொலைக்க மாட்டாய் அல்லவா? என்னிடத்திலிருந்து நீ பெற்றுக்கொண்ட இந்த வெற்றியானது நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கஷ்டமோ நஷ்டமோ எதுவென்றாலும் நீ வாழ வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு முன் வைத்த காலை ஒருபோதும் பின்னெடுத்து வைத்துவிடக்கூடாது. விடியலில் உன்னை தேடி வரக்கூடிய செய்திகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதை நிச்சயமாக திடப்படுத்தும். உன்னை மேலும் மேலும் நல்ல நிலைக்கு அழைத்து கொண்டு வரும். இத்தோடு உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது என்று நீ நினைத்து உன்னுடைய மகிழ்ச்சியை உன்னால் உறுதிப்படுத்திவிட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நேரமும் என் பிள்ளை பட்ட பாடுகள், இந்த தாயினுடைய அரவணைப்பு உனக்கு என்று ஒட்டுமொத்தமாக உன்னுடைய இந்த சூழ்நிலைகளை முழுமையாக உனக்கு சரி செய்து கொடுக்க வந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த இரவோடு உன் வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு தீரும் என்றால் அதற்கு முன்பாக நீ செய்யக்கூடிய சில விஷயங்களும் வேண்டுமல்லவா? எதுவும் செய்யாமல் அத்தனையும் முடிந்துவிடும் என்றால் அது சாத்தியம் கிடையாது. என் குழந்தையை, என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கான வெற்றியையும் உறுதியாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் உன்னை எப்பேற்பட்ட நிலையில் கொண்டு வந்து சேர்த்தார்கள், யார் உன்னை இந்த சூழ்நிலையில் எல்லாம் உன்னுடைய நிலையை கண்டு உன்னை வேதனைப்படுத்தினார்கள் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருக்கும் பொழுது உன்னுடைய இந்த சூழ்நிலைகள் அத்தனையுமே உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும். எப்பொழுதும் இனி அம்மா உன்னை இந்த நிலையில் நான் விட்டுவிட மாட்டேன். உனக்கு துன்பங்களை கொடுக்கின்றவர்களையும் நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே உனக்கு செய்து விடலாம், எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் உனக்கு கொடுத்து விடலாம். யாரும் கேள்வி கேட்பதற்கு இல்லை என்றுதானே எளிதாக நினைத்தார்கள். ஆனால் இன்று நான் இவர்களுக்கு கேட்கின்ற எந்த ஒரு கேள்விகளுக்குமே அவர்களிடத்தில் பதில் இருக்கப் போவதில்லை என்பதுதான் உண்மை. இந்த சூழ்நிலை அத்தனையிலும் அவர்களுக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையை சரியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் செய்கின்ற பாவம் நம்மை என்ன செய்யும் என்பதனை அவர்களுக்கு இந்த வாழ்க்கை சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எதிர்வரக்கூடிய நேரங்கள் இனி உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்று எல்லாம் நினைத்து கதறுவதற்கு ஒன்றுமில்லை. இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். இனி வரக்கூடிய நேரங்கள் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இந்த வராகி சொல்கின்ற வார்த்தைகளில் உன் வாழ்க்கை என்னவானது என்று சற்று நீ சிந்தித்து பார்த்தால் நீ இப்படிப்பட்ட புலம்பலுக்கு ஒருபோதும் ஆளாகி நிற்க மாட்டாய். நமக்கென நம் தாய் இருக்கிறாள் என்கின்ற உணர்வு உனக்குள் எப்பொழுதுமே சரியாக இருந்து கொண்டிருக்கும். நமக்கென என்ன நடந்தாலும் நம் அம்மா வந்து கேள்வி கேட்பாள் என்கின்ற ஒரு உணர்வு உனக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட இந்த உணர்வுகளை கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற இந்த மாற்றங்களை நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். இனி எது நடந்தாலும் நான் உன்னை காப்பேன். எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் உன்னை எப்பொழுதும் நான் நல்வழிப்படுத்துவேன். உனக்காக என்னாலும் நான் வருகின்ற இந்த நேரத்தை என் பிள்ளை எந்த இடத்திலும் நீ தொலைத்து விடாதே. உன்னை சுற்றி நான் கொடுக்கின்ற இந்த உண்மைகளை நீ எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இழந்து விட்டு விடாதே. இனிமேல் என்ன நடக்க வேண்டும் ஏது நடக்க வேண்டும் என்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய புரிதலாக இருக்க வேண்டும். எதையுமே நாம் இழந்து கலங்குவதை விட என்ன நடந்தாலும் அதிலிருந்து நமக்கான மாற்றத்தை நாம் நிறைவாக பெற்று எப்பொழுதும் நம் வாழ்க்கைக்குள் நாம் அடியெடுத்து வைத்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் உன்னை படுத்திய ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் நல்ல பலன் கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, எதனால் உனக்கு இந்த வாழ்க்கையில் மன நிம்மதி கிடைக்கவில்லை என்று சற்று சிந்தித்து பார். சுற்றி இருக்கின்றவர்களை பற்றி அதிகமாக யோசிப்பதனாலேயே நம்முடைய மன நிம்மதி நமக்கு இல்லாமல் போய்விடுகின்றது. அவர்கள் என்ன செய்வார்கள், இவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொல்லி சொல்லியே இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்து கொண்டே இருக்கின்றது. வேண்டும் என்றே உனக்கு இன்னல்களையே கொடுக்கும் பொழுது, இப்போது ஒரு பிரச்சனைக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதை விட்டு விடுவார்களா என்ன? இந்த வாய்ப்பை இவர்கள் பயன்படுத்தாமல் சென்று விடுவார்களா என்ன? வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுக்க இவர்கள் முடிவெடுத்து விட்ட பிறகு ஒரு பொழுதும் இவர்கள் இதிலிருந்து பின்வாங்கிவிட நினைப்பதில்லை. ஆனால் அதே நேரத்தில் உன் வாழ்க்கை உனக்கு உன்னை சுற்றி வந்து எதை கொடுக்கும் பொழுதும் அதில் என் பிள்ளை நீ கொஞ்சம் தெளிவோடு அதனை என்னவென்று எதிர்த்து கேள்வி கேட்டுவிட்டால் வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றுமில்லாததாக ஓடிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. தாயானவளினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு எப்பொழுதும் முழுமையான மாற்றத்தை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் இனி உன்னோடு என்றும் என்றென்றும் நான் பயணிப்பதை யாராலும் மாற்றிவிட முடியாது. உன்னோடு நான் இருந்து உனக்குரிய வெற்றியை உறுதி செய்வதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நாளைய விடியலில் நீ விரும்புகின்ற செய்தியானது, நீ விரும்புகின்ற நல்ல செய்தியானது இந்த தாயானவள் என்னுடைய அருளால் உனக்கு நிச்சயமாக கிடைக்கப்பெறும் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து உன் வாழ்க்கையில் நடத்துவதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி நின்று உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் இனி இந்த வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக உன் வசமாக்கி கொடுக்கும். இனி இந்த வாழ்க்கையை ஒவ்வொரு அடியிலும் உனக்கே உனக்கென என்று எடுத்துச் சொல்லும். அத்தனைக்குமான மாற்றம், அத்தனைக்குமான திருப்பம் என்று இனி ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். வராகி நினைத்த மாத்திரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் உன் கைகளில் நிச்சயமாக ஒப்படைக்க வருகிறேன் என்பதனை மட்டும் நீ தெரிந்து கொள். எதுவென்றாலும் நீ எதை நினைத்தாலும் இந்த வாழ்க்கையை இனி ஒருபொழுதும் எண்ணி கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் நீ கவனித்து உனக்கான வெற்றிக்கு எப்பொழுதும் நீ உறுதியாக நிற்க வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் நிறைவுபடுத்தி கொடுக்கும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் என்னவென்று உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். நம்பிக்கை கொண்ட உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக பேரானந்தத்தை நடத்தும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நல்ல நேரம் என்னவென்று உனக்கு நான் சொன்ன பிறகும் இனி எப்பொழுதும் உனக்குள் தயக்கம் வேண்டாம். விடியும் பொழுதை வெற்றி பொழுதாக எதிர்கொள்ள இந்த இரவை வெற்றி இரவாக மன நிம்மதியோடு கடந்து வா. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.